Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
ஒரே மேடையில இந்து முஸ்லிம் திருமணம், மழையால் வெளிப்பட்ட மத நல்லிணக்கம். அடடே, இப்படி கூடமா மனுஷங்க இருப்பாங்க அப்படின்னு நெகிழ வைத்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இக்கட்டான சூழ்நிலையில தான் மனுஷங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய உண்மையான குணத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு உதாரணமா மகாராஷ்டிர மாநிலம் பூனேல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திடீர்னு பெய்த கனமழையின் விளைவா மத நல்லிணக்கத்தை குறிக்கும் வகையில ஒரு முஸ்லிம் குடும்பம் கலக்கத்துல இருந்த ஒரு இந்து குடும்பத்துக்கு உதவி செஞ்சு தங்களுடைய திருமண மேடையை பகிர்ந்திருக்காங்க. பூனேவின் வான்வாடி பகுதியில இருக்க ஒரு விருந்து மண்டபத்துல ஒரு முஸ்லிம் தம்பதியினர் தங்களுடைய திருமண வரவேற்பை நடத்திட்டு இருக்கும் போது மற்றொரு இந்து குடும்பம் அதே முற்றத்துக்கு வெளியில தங்களுடைய பிள்ளைகளின் திருமணத்துக்கு ஒரு விதானத்தை அமைச்சிட்டு இருந்திருக்காங்க. மாலை ஏழு மணிக்கு திருமணம் நடக்க இருந்த நிலையில முகூர்த்த நேரம் நெருங்கும் போது திடீர்னு சூழ்நிலை மாறி இருக்கு. வானம் மேகமூட்டமாகி இடி மின்னலோட பலத்த மழை பெய்ய தொடங்கி இருக்கு. இதன் விளைவா வெளியில அமைக்கப்பட்டிருந்த விதானம் முழுவதுமா நனைஞ்சிருக்கு. சுப நிகழ்வு தடைப்பட்டதால இந்து குடும்பம் மற்றும் உறவினர்கள் கவலை அடைஞ்சிருக்காங்க. மழை குறையுமான்னு சிறிது நேரம் காத்திருந்தும் எந்த பலனும் கிடைக்கல. இந்த கடினமான நேரத்துல விருந்து மண்டபத்துல தங்களுடைய திருமண வரவேற்பை கொண்டாடிட்டு இருந்த முஸ்லிம் குடும்ப உறுப்பினர்களை இந்து குடும்ப உறுப்பினர்கள் அணுகி இருக்காங்க. அவங்க தங்களுடைய இக்கட்டான நிலையை விளக்கி திருமண விழாவை மண்டபத்துல நடத்த அனுமதி கேட்டிருக்காங்க. முஸ்லிம் குடும்பத்தினர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு உடனடியா இணங்கி தங்களுடைய மேடையை பகிர்ந்து கொள்ள மகிழ்ச்சியோட ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. கூடுதலா அவங்க மேடையில இந்து திருமண சடங்குகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் உதவி செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போட இந்து திருமணம் அவர்களுடைய மரபுகளின்படி சரியான நேரத்துல முடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இரு குடும்பத்தினரும் ஒன்றா இரவு உணவு சாப்பிட்டிருக்காங்க. புதுமண தம்பதிகள் இருவரும் ஒரே மேடையில ஒன்றா புகைப்படங்களுக்கு போஸ் கொடுத்தது அங்க இருந்தவங்களை மட்டும் இல்ல அனைவரையுமே கவர்ந்திருக்குன்னு சொல்லலாம்.